ஓம் சாய்ராம். வர ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குதுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இந்த 5 பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக உங்கள் வீட்டில் இந்த வருஷம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பும் லக்ஷ்மி கடாட்சமும் பெருகி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து மழை போல சேரும். அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமைகளும் தீருங்க. அப்படி என்ன 5 பொருட்களை வாங்கணும்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த துவங்கக்கூடிய வருடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பதற்காகவும் நல்ல லட்சுமி கடாட்சமாகவும் இருப்பதற்காகவும் நீங்கள் இந்த 5 பொருட்களை கண்டிப்பாக வாங்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ கடாட்சம் பெருகுங்க. ஏன்னா எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் அதோட துவக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான ஒன்றாகும். அதனால் தான் எல்லா விசேஷ நாட்களையும் சரி சுப நிகழ்ச்சியின் போது அதை துவங்குவதற்கு முன்னர் பூஜை செய்கிறோம். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய காரியம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலனை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதே போல சித்திரை 1 இந்த 5 பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு ஏற்படுங்க. சரிங்களா? ஏன்னா இந்த பொருட்களை வாங்குவதன் மூலமாக வருடத்தின் துவக்கம் உங்களுக்கு ரொம்பவே இனிமையாக அமையும். வருடத்தோட முதல் நாளே உங்களுக்கு இனிமையாக அமைந்தால் அந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும், ரொம்ப ரொம்ப நன்மையாக அமையும். சரிங்களா? அதனால வர்ற 14/4/2024 தமிழ் வருடப்பிறப்பு சித்திரை முதல் நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு இந்த பொருட்களை கண்டிப்பாக வாங்குங்க. சரி, என்னென்ன பொருட்களை வாங்கணும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நீங்க கடைக்கு சென்று வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்புங்க. ஆமாங்க, மகாலட்சுமியோட முழுமையான அம்சம் பொருந்திய ஒரு பொருள்னு வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்புங்க. இந்த கல்லுப்பு வந்து எந்த வீட்டில் நிறைவாக இருக்குதோ அந்த வீட்டில் வந்து பணத்திற்கான குறைவு என்பதை ஏற்படவே ஏற்படாது. சரிங்களா? அதனால நீங்கள் முதல் முதலாக வாங்க வேண்டிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. அடுத்ததாக இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் செல்வ கடாட்சத்தையும் கொண்டு வருவதற்காக நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு. இந்த மூணுல ஏதாச்சும் ஒன்று வாங்கிக்கோங்க. சரிங்களா? மண்ட வெல்லம், நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு வாங்க வேண்டும். அடுத்ததாக நீங்கள் வாங்க பொருள் வந்து பார்த்தீங்கன்னா மங்கள பொருள் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள்ங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் வந்து நல்ல சுபகாரியங்கள் நடக்கணும். நிறைய பேருக்கு வந்து திருமணம் தடைப்பட்டுக்கிட்டு இருக்கும். அந்த திருமண தடையெல்லாம் நீங்கணும். குழந்தை பேர் தள்ளி போயிட்டு இருக்கு, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் நடக்கணும். வேற என்னெல்லாம் உங்கள் வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கணுங்கிறதுக்காக நீங்கள் மங்கள பொருளாக மஞ்சள் வாங்க வேண்டும். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கனி வந்து பார்த்தீங்கன்னா ராஜகனி. இந்த கனி வந்து என்னன்னா எலுமிச்சம்பழங்க. ஆமாங்க, கண்டிப்பாக எலுமிச்சம்பழத்தை நீங்கள் சித்திரை 1 ஞாயிற்றுக்கிழமை அன்று கண்டிப்பாக வாங்க வேண்டும். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசியை வாங்க வேண்டும். சரிங்களா? இந்த பச்சரிசியை வாங்குவதன் மூலமாக உங்கள் வீட்டில் தனதானியத்திற்கு எந்த ஒரு குறையுமே வரவே வராது. இந்த வருடம் முழுவதுமே உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ கடாட்சம் பெருகிட்டே இருக்குங்க. இந்த 5 பொருட்கள் தான். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வாங்க வேண்டிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கல்லுப்பு, அதுக்கடுத்து போனவே பார்த்திங்கன்னா வெல்லம், நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு, இதில் ஏதாச்சும் ஒன்று வாங்கணும். அடுத்த பொருளாக மஞ்சள் வாங்கணும். அதுக்கடுத்து எலுமிச்சம்பழம் வாங்கணும். இறுதியாக பச்சரிசி வாங்கணும். சரிங்க, இது எல்லாம் எவ்வளோங்க வாங்குறது, கிலோ கணக்கில் வாங்கணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு வாங்கினாவே போதும். முக்கியமாக இந்த 5 பொருட்களை வந்து நீங்கள் வாங்குவதன் மூலமாக உங்கள் வீட்டில் வந்து செல்வ கடாட்சம் பெறுங்க. சரி, இந்த பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்க, அதுக்கடுத்து என்ன பண்ணுவோம்? கண்டிப்பாக சித்திரை 1 தமிழ் புத்தாண்டுனால உங்கள் வீட்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சுத்தம் செய்திருப்பீர்கள். வீடெலாம் மாப்லாம் போட்டு க்ளீனாக வச்சுருப்பீங்க. அதே போல் உங்களுடைய பூஜை அறையும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து ஃபோட்டோலாம் தொடச்சிட்டு ஃபோட்டோக்கு வந்து சாமி போட்ட படங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சுருப்பீங்க. சரிங்களா? இதெல்லாம் முடிச்சப்புறம் நீங்கள் பூஜை செய்யும்போது இந்த பொருட்கள், இந்த 5 பொருட்களையுமே ஒரு சின்ன தட்டில் எடுத்துன்னு போயிட்டு உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து வைத்துட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து எப்பவும் போல் உங்கள் பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாங்க. இப்படி நீங்கள் செஞ்சாலே போதும், கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதுமாக உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகி உங்கள் வீட்டுக்கு வந்து பணம் வந்து பல வழிந்து வருங்க. ரொம்ப நாளாக அடைக்க முடியாத கடன் கூட பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களை நீங்கள் வீட்டுக்கு வாங்கி கொண்டு வருவதன் மூலமாக கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து கடன் அடையும். முடிஞ்ச வரைக்கும் எப்போவுமே காலையிலேயே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுங்க. ஸோ காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு இந்த பொருட்களை வாங்கி கொண்டு வந்துட்டு உங்கள் வீட்டில் வச்சுட்டு நீங்கள் திருப்தியாக சாமி கும்பிட்டு வச்சாவே போதும். உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அருட்கடாட்சத்தில் செல்வ கடாட்சம் பெறுங்க. முடிந்தால் அன்று ஏதாச்சும் ஒரு கோவிலுக்கு மாலையோ அல்லது இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் போயிட்டு வரலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பு நல்ல பலனை கொடுக்கும். இந்த விஷயத்தை மட்டும் செய்யுங்க. அடுத்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக நீங்களே மிகப்பெரிய அளவில் வந்து பணம் சேர்த்து பணக்காரராக ஆகியிருப்பீர்கள். உங்கள் சொந்தக்காரங்களாம் பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு நீங்கள் பணக்காரராக ஆகியிருப்பீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.